Vijay Parvathy அவங்கள வெளியே அனுப்புனா பிக் பாஸ்க்கு கண்டென்ட் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக கலையரசன் அவரை இந்த வாரம் வெளியே அனுப்பியிருக்காங்க. Bigg Boss Season nine நிகழ்ச்சியில சமீபத்துல ரொம்ப பரபரப்பா இந்த வாரம் முழுக்கவே போட்டியாளர்கள் தங்களுக்கு என்ன தோணுதோ அந்த வார்த்தையை பேசிக்கிட்டு அடிதடியோட இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாரம் விஜய் சேதுபதி பயங்கரமா வந்து வெடிச்சு பல கேள்விகளை கேட்டு விட்டாரு. அதுவும் கலையரசன் அவர்கிட்ட அவர் பேசின பீப் வார்த்தைகளுக்கெல்லாம் விஜய் சேதுபதி அவர் கொடுத்த பதிலடி தரமா இருந்துச்சு. மக்கள் எதைத்தானே எதிர்பார்க்கறாங்க, இந்த மாதிரி நீங்க கேள்விகளை கேளுங்க, அப்பதான் அவங்களுக்கு வந்து புரியும் அப்படிங்கறத தான் மக்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரையும் கேட்ட கேள்வியால போட்டியாளர்கள் ஆடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில இந்த வாரம் பாரு அவங்க தான் வெளியேறுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிலையில கலையரசன் அவரை வெளியேற்றி இருக்காங்க. ஏன்னா பாரு அவங்கள வெளியே அனுப்புனா கண்டென்ட் கிடைக்காது இல்லையா, அதனால அமைதியா இருக்கிற கலையரசன் அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. அவர் தான் இந்த வாரம் எவிக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் கிடைச்சிருக்குங்க. இந்த இருபது நாட்கள்ல எந்த ஒரு ப்ரோமோவுமே வந்து வந்ததில்லை. எப்ப பார்த்தாலும் சண்டை அப்படின்னு ரொம்ப அதிருப்தியா இருந்தாங்க மக்களுக்கு வந்து. அது மட்டும் இல்லாம நேற்றைய நிகழ்ச்சி ரொம்ப உற்சாகம் அளிக்கிற வகையில இருந்துச்சு. ஏன்னா பயங்கரமா கேள்விகளை எல்லாம் கேட்டாரு விஜய் சேதுபதி அவரும். இந்த வைல்ட் கார்டு போட்டியாளர்கள்ல மறுபடியும் வந்து ஆதிரை அவங்க வீட்டுக்குள்ள வர இருக்காங்கன்னு ஒரு நியூஸ் வெளியாகிருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஆனா நந்தினி அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நந்தினி அவங்க வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா அதாவது நடந்த விஷயங்களெல்லாம் நல்லா பார்த்துட்டு வேற வந்திருப்பாங்க. கண்டிப்பா இதுக்கு திருப்பி பதிலடி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அங்க இருக்க பிடிக்காம தான் வீட்டை விட்டு வெளியவே போனாங்க. அவங்க எல்லாமே வந்து சரியாகி இப்ப வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ள வரேன்னு சொன்னாங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு வந்து கண்டிப்பா சரியான கேள்வியை கேட்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அதே போல வீட்டுக்குள்ள போயிருக்க சாண்ட்ரா அவங்களும் பயங்கரமான கேள்விகள் கேட்டு போட்டியாளர்களை ஆடி போக வச்சிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் வெளியாகிருக்கு. ஸோ இவங்கள யாரு வந்து ஃபைனலிஸ்ட் ஆவாங்க அப்படிங்கிறதே ரொம்ப குழப்பமா இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள்ல இப்ப வரைக்குமே இவங்க தான் டைட்டிலுக்கு சரியானவங்கன்னு யாரையுமே சூஸ் பண்ண முடியல. எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டி இருக்காங்க. கானா வினோத் அவரை வந்து இவ்வளோ நாளா எல்லாரும் ரொம்பவே வந்து வைரல் பண்ணிட்டு அவ்வளோ தூரம் வந்து அவர் கண்டிப்பா கடைசி வரைக்கும் வரணும்னு நினைச்சாங்க. ஆனா அவரோட ஒரு வீடியோனால மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. சொல்ல போனா அவருக்கு சப்போர்ட் பண்றவங்க அதுக்கப்புறம் குறைஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் நைன் இன்னும் பரபரப்பாக போகுது. இன்னும் ரெண்டு மாசத்துல என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படிதாங்க இருக்கு. அடுத்தடுத்து வாரங்கள்ல எந்தெந்த போட்டியாளர்கள் வெளியேற போறாங்க, போட்டி இன்னும் எவ்வளோ சுவாரஸ்யமாக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கலையரசன் எவிக்ட் ஆனதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.